கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலத்தில் யாருக்கும் சேமிக்கும் பழக்கமே அதிகம் இல்லை. இன்றைக்கு அநேகர் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? நாளை என்பது நிச்சயமற்றது. இருக்கின்ற இந்த நாளை நாம் சந்தோஷமாய் செலவிடுவோம் என்று தான் இருக்கிறார்கள். அநேகர் வாங்குகிற சம்பளத்தை செலவு செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதில் கொஞ்சம் கூட மிச்சம் எடுத்து சேமிக்கிற பழக்கமே இல்லை. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, சேமிக்கிற பழக்கம் மிகவும் அவசியம். அன்றைக்கு ஆண்டவர் 5 அப்பம் 2 மீனை ஆசிர்வதித்த பின்பு மீதியான கூடைகள் அதிகம் இருந்த போது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இவற்றை சேர்த்து வையுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரே சேர்த்து வைக்கிற குணத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு அநேகர் அதை செய்வதில்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் சேமிக்கும் காரியம் நமக்கு உதவாவிட்டாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, தலைமுறைகளுக்கு உதவும் என்பதை இன்றைக்கு அநேகர் மறந்து விடுகிறார்கள். இதை குறித்து ஒரு சம்பவத்தை ஒன்று வாசித்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்நாடகத்தில் மடிசேரி என்னும் ஊரில் நாச்சந்தில் ஒன்றில் பிச்சைக்காரி ஒருத்தி பல வருடங்களாய் பிச்சை எடுத்தார். தான் இறக்கப் போகிறோம் என்று தோன்றிய போது தனது மகனிடம் ஒரு சில காகித கட்டுகளை அவள் கொடுத்தாள். தாயின் மரணத்துக்கு பின் மகன் காகித கட்டுகளை பார்த்தான். அதிலே ஒரு பேங்க் பாஸ்புக் இருந்தது. வங்கியிலே அந்த பிச்சைக்காரி பல ஆயிரம் ரூபாயை சேமித்து வைத்திருந்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இவளை பார்க்கிலும் சேமிக்க முடியாத நிலையில் நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு அந்த பிச்சைக்காரி வங்கியில் சேமித்த பணம் அவளுக்கு உதவவில்லை, ஆனால் அவள் பிள்ளைகளுக்கு உதவிச்சு. இதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் ஒரு சில பொக்கிஷங்களை எங்கு சேமித்து வைக்க வேண்டுமோ அங்கு சேமித்து வைக்க வேண்டும். இதைத்தான் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த பூமியில் நீங்கள் பணத்தை, ஆஸ்தியை உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்து விட்டு போகலாம், அது நல்லதுதான். ஆனால் அவற்றை பார்க்கிலும் பரலோகத்தில் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் பொக்கிஷம் சேர்க்கப்பட்டிருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நித்தியத்தில் நிச்சயம் அது உங்களுக்கு உதவி செய்யும். உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பூமியில் நீங்கள் அநேக காரியங்களை சேமித்து வைக்க வேண்டும், அது நல்லதுதான். அவற்றை பார்க்கிலும் பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களில் உங்கள் இருதயம் அதிகமாயிருக்கட்டும். பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேமியுங்கள். உங்களால் முடிந்தவரை ஜெபத்திலே ஆத்துமாக்களை சேமியுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி சபையில் ஆத்துமாக்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி எல்லாம் நீங்கள் ஆண்டவருக்காக செய்யும் போது பரலோகத்தில் உங்களுடைய பலன் மிகுதியாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.